பில்லி சூன்யம்னு ஒரு விஷயம் இருக்குது. அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருப்பாங்க, உங்கள்கிட்ட வந்திருப்பாங்க, உங்களுக்கு நேரடியாகவே சில தொடர்புகள் மூலியமாக அது தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி அனுபவங்கள் கொஞ்சம் நம்ம உறவுகள் சொல்லு.
பில்லி சூன்யம் அப்படின்றது சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் வீட்டில் திடீர்னு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாளாகவே ஒரு பெரிய பிரச்சனைகள் அமானுஷ்யமாக நடந்துட்டுருக்கு.
ம்.
அனுமந்தாசன்ட்ட கூப்பிட்டு போனோன்னா கிளியராக சொல்லிச்சு, ஜீவநாடியில் இந்த கேட்டில் இந்த இடத்துல இத்தனை மணிக்கு வச்சிருக்காரு.
ம்.
சும்மா லைட்டாக அப்படியே பறிச்சுட்டே வந்தால் ஒரு சின்ன ஒரு குடுவையில் என்னென்ன வைக்கணுமோ எல்லாம் வச்சு வச்சுருக்கான். சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதை கண்ணால் பார்த்ததுக்கே எனக்கு நாலு நாள் ஜுரம். அரசியல் கட்சியில் ஒரு பெரிய மாநாடு நடத்தணும், இடம்லாம் செலக்ட் பண்ணிடுறாங்க.
ம்.
செலக்ட் பண்ண பிறகு அப்படின்னு நின்றுடுது. அந்த தலைமையில் இருக்கிறவங்களும் அவங்களும் அமானுஷ்யமாக பிஹேவ் பண்ணுறாங்க. அவர் வந்து ஒரு போக்குவரத்து கழகத்தில் ஒரு சாதாரண ஒரு டிரைவர், ஆனால் அவர் ஒரு சித்தர்.
ம்.
இப்படியே போனார் சார். உள்ளே போன உடனே அவருடைய தோற்றமே மாறுது. அந்த இடத்துல போயிட்டு சொன்னால் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை நான் பார்த்தே கிடையாது சார்.
ம்.
தீயில போட்டார் சார், எரியல.
ம்.
மற்றெல்லாம் எரியுதுங்க, இது மட்டும் இருக்குது.
ம்.
இது என்ன சாமி கேட்டேன், இது வந்து பாம்பு வராதான், எனக்கு உயிரே போகுது சார். இப்படி எடுத்து போட்டார் சார். இப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக பண்ணுறான் பாருங்க பில்லி சூன்யம்.
ம்.
இந்த பொறாமை பிடித்த உலகத்திலே பொறாமை பிடித்தவர்களுக்கும் பலம் இருக்கிறது. இது கலியுகம்.
ம். இந்த மாதிரி வைக்கிறவங்க எப்படி தான் இருப்பாங்கல்ல, எப்படி வருவாங்க?
நண்பனை தான் வருவான். சொல்லுங்கள் சார்.
இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க, தப்பிக்கிற மாதிரி ஏதாவது கோயில்களில் ஏதாவது மந்திரங்கள் அந்த மாதிரி
ஆ, தொடர்ந்து இறை பக்தியிலே இருக்கணும். இதுக்கெல்லாம் வந்து சார் இப்போ சாஃப்ட் காடுன்னு இருக்கிறாங்க, சாத்வீகமான காடுகள். நம்ம அப்போ நான் ஒன்றுமே பண்ண வேணாம். வீட்டில் சாம்பிராணி இல்லை ஒன்றும் வேணாம். நம்ம இஸ்லாமிய நண்பர்களோட தர்காவில் போயிட்டு
ம். ஐயா சுகமே சொல்லையா?
சுகமே சொல்க செந்தில், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்கய்யா, நல்லா இருக்கேன்.
சூப்பர் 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 சூப்பர்,
இறையருளாலும் குரு அருளாலும் ரொம்ப நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கணும்.
நிச்சயமாங்கய்யா. நம்ம ஒரு செய்வினை பற்றி பேசியிருந்தோங்க.
ஆமாம்,
அப்பயே உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன். இந்த பில்லி சூன்யம்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்கய்யா. இந்த பில்லி சூன்யம்னு ஒரு விஷயம் இருக்குது. அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருப்பாங்க, உங்கள்கிட்ட வந்திருப்பாங்க, உங்களுக்கு நேரடியாகவே சில தொடர்புகள் மூலியமாக அது தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி அனுபவங்கள் கொஞ்சம் நம்ம உறவுகள் சொல்லுங்கய்யா.
பில்லி சூன்யம் அப்படின்றது சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது.
இருக்கு.
ஃபஸ்ட்டு நம்ம அதை வந்து கிளியர் பண்ணிடலாம்.
ம்.
இருக்கா இல்லையான்றதை கிளியர் பண்ணிடலாம்.
ஆமாம். ம்.
இருக்குன்னா அடுத்த கேள்வி செந்தில் என்ன கேட்கும்னா, சார் நீங்கள் உங்கள் அனுபவத்தை ஒன்று சொல்லுங்கன்னு.
நிச்சயமா. அது வந்து நான் முதலே சொன்னதால் திருப்பி கேட்கல.
இல்லை, அனுபவத்தை அனுபவத்தை சொல்லுங்கன்னு கேட்க.
ஏன்னா கடந்த வாரம் நீங்கள் சொன்ன அந்த செய்வினை விஷயத்தில் நம்ம யாருமே ஷேர் பண்ணல, நீங்கள் மட்டும் தான் சொன்னீங்க, உங்களுக்கு வந்த பாதிப்பு சொன்னீங்க.
ம்,
அதை பார்த்த மக்கள் அவ்வளோ பேர் கீழே கமெண்ட்ஸ் போடுறாங்க.
இல்லை அது விட்டுலாம். இப்போ சப்ஜெக்ட்டுக்கே நான் போகிறேன்.
ஆ. ம்.
ஒரு எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு காவல்துறை அதிகாரி, அண்டை மாநிலத்தை சேர்ந்தவர், ரொம்ப நல்ல அதிகாரி. அவர் வந்து அதாவது காவல்துறையில் அந்த எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணும்போது ஹையஸ்ட்டு ரேங்க் வாங்கினா பிரைம் மினிஸ்டர் பிஸ்டல்னு ஒன்று கொடுப்பாங்க.
ரேங்க்கு ஓ ம்
அந்த பிஸ்டலை வாங்கின ஒரு அதிகாரி எனக்கு ஒரு நல்ல நண்பர், எனக்கு ஒரு நல்ல குருவாகவும் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்.
ம்
அவர் வீட்டில் திடீர்னு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாளாகவே ஒரு பெரிய பிரச்சனைகள். அவருக்கு உடம்பு வலி, அவங்க ஒய்ஃபுக்கு பிரச்சனை, அவங்க வீட்டில் எதுவுமே ஒரு ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்குது, அமானுஷ்யமாக நடந்துகிட்ருக்கு.
ம்
அப்போ அவர் வந்து என்கிட்ட, அவரு கொஞ்சம் இறை பக்தியெல்லாம் உண்டு, நல்லா உள்ள உள்ளவர், கடுமையான அதிகாரி இருந்தால் கூட பேரை கேட்டாலும் அலறும் அந்த டிஸ்ட்ரிக்ட், அந்த மா மாநிலத்தில்.
ம் ம் ம்
அப்படிப்பட்டவருக்கு இது வெளியும் சொல்ல முடியாது,
ஆமாம்,
வெளியும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது
என்னை கூப்பிட்டு கேட்டார். கேட்டு சொல்லிட்டு சரி பார்த்துடலான்னு சொல்லிட்டு, அப்போ அனுமந்தாசன் ஐயா இருந்தார்.
ஓகே ஓகே ம் ம்
அனுமந்தாசன் ஐயா இருந்தார். அனுமந்தாசன்ட்ட கூப்பிட்டு போனோன்னா, இதை கேகே நகரில் தான் இருந்தாங்க வீட்டில்.
ம்
ஒரு மத்தியானம் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி மூணு மணிக்கு போய் பார்த்தோன்னா, இதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லவே இல்லை அவர்கிட்ட. கிளியராக சொல்லிச்சு ஜீவநாடியில், உங்கள் வீட்டில், அவர் வீட்டுக்கு மொத்தம் மூணு கேட்டு, பின்னாடி ஒரு கேட்டு, முன்னாடி ரெண்டு கேட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் வீட்டுக்கு.
ம் ம் ம்
இந்த கேட்டில் இந்த இடத்துல இத்தனை மணிக்கு ஒருத்தர் வந்து த உங்களுக்கு செய்வினை பண்ணி தகடு கீடுலாம் வச்சுருக்காரு,
ம்
நீங்கள் அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எப்படி எடுக்கணுன்ற முறையை சொல்லி கொடுத்தாரு. அந்த ஜீவநாடில் வந்துச்சு.
ம் ம் ம்
எனக்கு ஒரு காவல்துறை அதிகாரி வீட்டில், அதுவும் ஒரு பெரிய ஹை ரேங்க்கில் இருக்கிற அதிகாரி வீட்டில், என்னடா இது, அவர் ஜெட் ப்ளஸ் பாதுகாப்பில் இருக்கிறவர், ஜெட் ப்ளஸ் பாதுகாப்பில் இருக்கிறவர் சார் அவர், விளையாட்டுக்கு சொல்ல, அவர் வீட்டுக்கு எப்படிடா வச்சான்னு சொல்லிட்டு,
ம் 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 அது யார் போய் உள்ளே வச்சா முதல்ல அது?
இல்லை இப்போ வாசப்படி நோண்டி எப்படி வைக்க முடியும்?
ம்
இது என்னையா இவரு இவர் சொல்கிறது உண்மையா? இப்போ நம்ம கே கூட்ட நம்ம நம்ம ரெண்டுக்கு நடுவில் மாட்டிட்டோமே.
ம்
அவர் இது எப்படியா பார்க்கணுன்னாரு. சரி அப்புறம் சொன்னேன், சார் எல்லா போலீஸ்காரங்களையும் எடுத்துடலாம், எடுத்துகிட்டு புதுசாக நம்ம ஆளுங்களை போட்டு நைஸாக ஒரு கொத்தனாரை கூப்பிட்டு வந்து இது ரீலே பண்ணுற மாதிரி பண்ணி நைஸாக பார்க்கலாம் சார்னு.
ம்
பாருங்க ராஜ்குமார், உங்களுக்கு தான் பிரச்சனை வந்து போடுறோம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு, எனக்கு ரொம்ப தைரியமான ஒரு வேதங்கள் படித்த ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார்.
ம் ம்
எல்லா வேதங்களும் படித்த ஒரு சின்ன குட்டி பையன்தான்.
ம்
அவன்கிட்ட கேட்டேன், நான் வரேன் ஐயா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பூஜை பண்ணிட்டு காப்பு கட்டிட்டு வரேன் அப்படின்னா. வந்தான் அவனும், சும்மா சொல்லக்கூடாது. வந்துட்டு ஒரு காலையில் ஒரு விடிய காலத்தில் நாலு மணிக்கு சும்மா லைட்டாக அப்படியே பறிச்சுட்டே வந்தால் ஒரு சின்ன ஒரு குடுவையில் என்னென்ன வைக்கணுமோ எல்லாம் வச்சு வச்சுருக்கான்.
ம் பா ம்
அதில் இல்லாத ஜாமானமே கிடையாது. அப்புறம் அனு அந்த ஜி அனுமதாசன் சார் சொன்ன மாதிரி அதை எடுத்துன்னு போய் கடலில் போட்டோம். சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதை கண்ணால் பார்த்ததுக்கே எனக்கு நாலு நாள் ஜுரம்.
பா ம்.
அதுக்கப்புறம் சத்துரு சம்ஹார யாகம் பண்ண சொன்னார்.
ம்.
அப்புறம் சத்துரு சம்ஹார யாகம் வேறு எங்கேயும் பண்ணுறதுல நான் வச்சுக்கங்க, ஒன்றே திருச்செந்தூரில் தான் பண்ணுவாங்க.
ம். ம்.
இப்போ திருச்செந்தூரில் சொல்லி சத்துரு சம்ஹாரம் யாகம் பண்ணி அந்த தண்ணி எடுத்து வந்து தெளித்து சரி பண்ணி அதுக்கப்புறம் பக்காவாக சரியாயிடுச்சு.
ம். யார் வச்சான்னு காட்டி கொடுத்துச்சுங்களே.
ஆ அதுக்கப்புறம் அந்த சிசிடிவி கேமரா கேமராலாம் பார்த்து கீத்து பார்த்தா அவருக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு கலை கடைநிலை காவலர்.
ம்.
அப்புறம் அவனை கூப்பிட்டு விசாரித்து இதெல்லாம் காமிச்சு என்னன்னு கேட்டு அப்புறம் அவன் என்ன வேலையை விட்டு எடுக்க எடுக்க வேணாம், மாற்றி விட்ருங்க, இந்த மாதிரி வேலைலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவனை ஒரு பனிஷ்மெண்ட்டு போஸ்ட். இதில் எதுக்குடா வச்சான்னு கேட்டால் அவனுக்கு யாரோ காசு கொடுத்து வைக்க சொன்னான்.
ம்.
இவருக்கு ஆகாதவன், இவரால் பாதிக்கப்பட்டவன்.
ம்.
ஆக இந்த கோர் மீனிங் கோர் சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, வச்சிருக்காங்க, எடுத்திருக்காங்க, வச்சா என்ன பாதிப்பு, எடுத்த பிறகு என்ன நல்லது, அது நம்ம கண்ணால் பார்த்தோம்.
ம். நிச்சயமா. ஆ. சோடி அனுமந்தாசரையா சோடியில் பார்த்தது. ம். இது போன்ற அனுபவங்கள் இன்னும் நிறைய இருக்கும் இல்லைங்க.
ஆமாம் இருக்குது. நான் இன்னொன்று இன்னொரு சப்ஜெக்ட் சொல்கிறேன்.
ம்.
ஒரு பெரிய அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சியில் ஒரு பெரிய மாநாடு நடத்தணும்.
ம்.
அந்த அரசியல் தலைவி அது தலைவர் what ever it is, அவங்க இத்தான தேதி நடத்தணும்னு சொல்லிடுறாங்க.
ம்.
அவங்க அமைச்சரவையில் இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அந்த இடம்லாம் செலக்ட் பண்ணிடுறாங்க. செலக்ட் பண்ணிடுறாங்க சார்.
ம். ம்.
செலக்ட் பண்ண பிறகு அப்படியே நின்றுடுது,
ம்.
எந்த மூமெண்ட்டுமே இல்லை.
ம்.
அதுக்கு போய் ஆர்கனைசர்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்க கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்க இவங்கெல்லாம் ஒம்பது மாதமாக கஷ்டப்படுறாங்க.
ம். ம்.
ஏன் நிற்கிதுன்னே தெரில. அந்த தலைமையில் இருக்கிறவங்களும் அவங்களும் ஏதோ ஒரு அமானுஷ்யமாக பிஹேவ் பண்ணுறாங்க.
ம்.
புரிஞ்சுட்டிங்களா?
ம்.
அப்போது இதே மாதிரி தான் ஒரு ஜீவநாடியில் படித்தோம். படித்த போது ஒருத்தர் குறிப்பிட்ட ஒருத்தர் பேர் வந்துச்சு.
ம்.
அவர் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சிரிப்பீங்க சார். நானே ரொம்ப சி அந்த அந்த பேரை பார்த்து சிரித்து அவர் எங்கே வேலை செய்கிறேன்னு கேட்டு சிரித்தேன்.
ம்.
அவர் வந்து ஒரு போக்குவரத்து கழகத்தில் ஒரு சாதாரண ஒரு டிரைவர்.
ம். ம்.
ஆனால் அவர் ஒரு சித்தர்.
ம். சித்தர்.
அதுதான் பெரிய உங்களுக்கு எனக்கு பெரிய ஆச்சரியம்.
ம்.
அப்புறம் அந்த போக்குவரத்து கழகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரியை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒருத்தர் இருக்காரா சார்னு கேட்டோம்.
ம்.
ஆமாம் சார் இருக்கார் சார், அவர் கூப்பிட்டு வரானார். வந்தார். வந்தோடனே அவர் எல்லாத்தையும் கேட்டு என்ன அந்த அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போங்கன்னார். சார் நான் தான் கூப்பிட்டு போனேன் அந்த இடத்துக்கு, நான் தான் அந்த அந்த ஊருக்கு அந்த இடத்துக்கு நான் தான் கூப்பிட்டு போனேன்.
ம்.
எனக்கு சார் அப்போது அந்த என்டையர் பயணத்தில் ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட நம்பிக்கை இல்லை.
இவர் சித்தர்னு இவரை கூட்டு போய் என்ன செய்ய
சித்தர்னு கிடையாது. இது என்ன செய்ய போகிறோம், இது என்னடா இவர் ஒரு கடைநிலை ஊழியர், இவரை கூப்பிட்டு போய் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு இவர் என்ன செய்ய போகிறாரோ ஆண்டவா, நம்மளுக்கு வந்த சோதனையை பாடுறா என்ன, சரி ஏதோ நல்லது நடந்தா ரைட்டு அப்படின்னு அவர் நைட்டு அந்த ஊருக்கு வந்து ஒரு பதினோரு மணிக்கு போனோம் சார். நைட்டு பதினோரு மணிக்கு ஹோட்டலில் போய் டயர்ட், நான் தான் வண்டி ஓட்டு போனேன். ஹோட்டலில் படுத்து மூன்றரை மணிக்கு என்ன எழுப்புறாரு, வந்துங்க எந்திரிங்க நான் அதுன்னு சொல்லிட்டு எழுந்துச்சு குளிச்சுட்டு வாங்க சார் அப்படின்றாரு.
ம்
அது பெரிய ஒரு நூறு ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு இடம் சார்.
ம்
இப்படியே போனார் சார். உள்ளே போன உடனே அவருடைய தோற்றமே மாறுது. கூட உதவி என்னோடய உதவியாளர்லாம் வருவாங்கள்ல, தோற்றம் மாறுதுன்னா அவருடைய பிஹேவியரே மாறுது.
ம்
ஊன்றாரு. ஆனால் நல்லா தெரியும் அவர் எங்கூட தான் வந்தார், வெறுங்கையை தான் வந்தார், ஒரு மாற்று துணி தான் எடுத்து வந்தார், வேறு எதுவும் கிடையாது.
ம்
அங்கே இடத்துக்கு போகும்போது ஒன்றுமே இல்லை.
ம்
அப்புறம் அந்த இடத்துல போயிட்டு தோணுனா அங்கேயும் இந்த செய்வினை பொருள்கள் இருக்குது சார்.
ம்
அதில் ஒரு அருமையான விஷயம் நான் அன்றைக்கி தான் செய்ய இந்த இத்தனை வயசில் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை நான் பார்த்தே கிடையாது சார்.
ம்
ஒரு வேர் வச்சுருந்தாங்க.
ம் ம்
அந்த வேர் எடுத்து தீயில போட்டார் சார், எரியல சார்.
ம் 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 ம்
மற்றெல்லாம் எரியுதுங்க, இது மட்டும் இருக்குது. இது என்ன சாமி வேருன்னு கேட்டேன். இது வந்து ராஜாலின்னு ஒரு பறவை இருக்குல்ல, அந்த பறவைக்கு மட்டும் தான் அந்த வேர் கண்ணில் தெரியுமா.
ம் பருந்து மாதிரியே இருக்கும் அது ராஜா.
ஆமாம், மலை உயரத்தில் தான் இது கட்டுமா. அந்த வேரை கொண்டு போய் வச்சுட்டா பாம்பு வராதான் முட்டையை சாப்பிட்றது.
ம் ம்
அப்போவும் நம்மளுக்கு இந்த மனிதனுக்கு எப்பொழுதும் ஆராய்ச்சி புத்தி, சோதனை சோதனை பண்ணி பார்க்குற ஒரு மனப்பான்மை இருக்கும்ல. இது நான் நம்புறதா இல்லை சாமி அப்படின்னு.
ம்
ஏன்னா இவரை கூட்டின்னு வந்துக்கிறோம், அனுப்பிச்சவங்கெல்லாம் ஒரு மிக உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க, நம்புறதுக்கு இல்லை சாமி. அவர் என்ன சொன்னார், இந்த ஊரில் பாம்பாட்டிங்க இருப்பானுங்க, நாகப்பாம்பு பிடிச்சிட்டு வர சொல்லுங்கன்னாரு. கூப்பிட்டு எடுத்து வர சொல்லுங்கள். அது ரொம்ப சிம்பிள் தானே, எல்லா ஊர்லேயும் பாம்பாட்டி இருப்பான்ல. ஒரு நண்பரை கூப்பிட்டு, தம்பி ஒரு பார்த்து கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வாடா அப்படின்னோம். அந்த ஹோட்டலில் உட்காந்தோம் லானில்.
ம்
சார் அந்த பாம்பாட்டி அந்த ரெண்டு பாம்பு எடுத்து விட்றா அப்படி இப்படி வர சொல்ல அப்படின்னாரு. எனக்கும் உயிரே போகுது, இந்த வேற வச்சா போன்றாரு, போகலன்னு என்ன பண்ணுறது சார்?
ம்
இப்படி எடுத்து போட்டார் சார், ரெண்டு காணாம போச்சு பாம்பு.
ம்
இப்போ பாம்பாட்டி கேட்குறான், என் பாம்பை பிடிச்சி விட்றான்றான்.
ம்.
கடைசி வரைக்கும் வரலைங்க அது.
ம்.
ஆமாம். அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லாக பண்ணுறான் பாருங்க பில்லி, பில்லி சூனியம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் முடிஞ்ச பிறகு கரெக்டாக ரெண்டு மாதத்தில், ரெண்டு மாதம் இல்லை ஒன்றரை மாதத்தில் அது மாதிரி மாநாடு எங்கேயுமே நடக்கல சார்.
ம்.
ஆக இந்த பொறாமை பிடித்த உலகத்திலே என்ன, பொறாமை பிடித்தவர்களுக்கும் பலம் இருக்கிறது. இது கலியுகம்.
ம். ம். இந்த மாதிரி வைக்கிறவங்க எப்படி தான் இருப்பாங்கல்ல, எப்படி வருவாங்க?
நண்பனை தான் வருவான்.
நண்பர்கள் தான்.
ஆமாம்,
ம். ம்.
துரோகிய நண்பன் தானே பெரிய நண்பன், நட்பு நண்பும் உறவும் தானே நமக்கு துரோகியாக மாறுது.
ம். ம்.
வேற யார்? இறை பக்தி இல்லாதவன், இறைவனை சும்மா சும்மா கும்பிட்டு போகிறவன், அவன் வந்து என்ன பண்ணுவான்?
ம். பணத்தின் மீது மோகமோ இல்லை பொருளின் மீது மோகமோ.
இல்லை ஒருத்தனோட வளர்ச்சி பிடிக்கக்கூடாது, வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் அவன் யார்?
ம். ம்.
நம்ம கூட இருக்கிற துரோகி தானே
நிச்சயமா. சரி, இப்போ வச்சுட்டாங்க, இப்போ நம்ம எடுத்துட்டோம். வச்சவங்க நல்லா இருப்பாங்களா?
சார். வச்சவன் எவனுமே நல்லா இல்லை சார்.
ம்.
அதை நான் அதுவும் பேர் வரும், நான் இங்கே இடத்துல சொல்ல முடியாது, பதிவில் நான் சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அந்த பேர் நம்ம வெளியே சொல்லாத பார்த்தோம்னா சத்தியமாக நான் பார்த்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு கேஸில் எவனுமே நல்லா இல்லை சார்.
ம். அவங்களுக்கு என்ன மாதிரி துன்பம் அனுபவிச்சாங்க? வச்சவங்களுக்கு என்ன மாதிரி துன்பம் வந்துச்சு?
துன்பத்தின் எல்லை எதுவாக தான் சார்.
ம்.
நோய் நொடி, கடன், சொத்து அழிதல். சார் எனக்கு உண்மையாகவே உங்களாண்ட இதை பேசுறதுக்கே நான் பயப்படுறேன்.
ம். நானும் இதை பற்றி பேசுனது இல்லைங்க. ஆனால் வர்ற நம்மளுக்கு மெயில்ஸை பார்த்ததுக்கப்புறம் சரி.
இதை பேசுறதுக்கே நான் பயப்படுறேன்றேன்.
ம்.
நான் பய நான் பயப்படாத கேரக்டரு.
ம்.
ஆனால் இதை பற்றி பேசினாலே நம்ம அந்த பழைய நினைவுகள் எவ்வளோ நம்ம பயந்துருப்போம்.
ம். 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 அவங்க குடும்பமே சிதைஞ்சிருக்குங்க. வச்சவங்க குடும்பமே சிதைஞ்சிருக்கும்.
வம்சம், குடும்பன்றது சின்ன வார்த்தை, நீங்கள் என்ன பேசுகிறீங்க?
வம்சம். ம்.
வம்சம் காலி.
ம். வம்சமே துவம்சம் ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் சொன்னீங்கன்னா.
தயவு செய்து என்னை வம்பில் மாட்ட விடாதீங்க.
ம். ம்.
என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்.
இல்லை, அந்த காவல்துறை ஆய்வாளர் கடநிலை ஊழியர்னு சொல்லி மாற்றணும்ல, அவர் என்னன்னாரு? அவர் பார்த்தீங்களா?
அவன் ஒரு ஊழல் கேஸில் மாட்டி இப்போது ரோட்டில் மிச்சர் விற்றுனுக்குறான்.
ம். மிச்சர் வித்துட்டு இருக்காரா? ம்.
புரியுமா?
அதான் அதாங்க.
இதுக்கு என்ன சொல்கிறீங்க?
அதான் அதெல்லாம் கேட்டேன் உங்கள்கிட்ட நான். ஏன்னா நம்ம வேற வார்த்தையும் சொல்லுவோம்னா இங்கே கேட்டால் தெரிஞ்சிடும்ல. ம்.
இப்போ கூட வந்தால் போய் பார்க்கலாம். இப்போ நீ ரெடியாக இருக்கீங்கன்னு சொல்லி நான் கூட்டிட்டு போய் காமிக்கிறேன்.
ம். ம்.
கிடையாது.
ம். நம்ம வைக்கிறப்பே அதை கூட திருப்பி அடிக்கிறது நம்மளுக்கு பயங்கரமாக அடிக்கும்.
கெடுவான்
கேடு நினைப்பான். ம்.
கேடு நினைப்பான். என்ன அதுக்கு அர்த்தம்?
ம்.
தனக்கு வந்த கேடை பற்றி நினைப்பான்.
ம். இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சொல்லுங்கள் சார். ஆ
அப்படி இல்லை, இந்த பயம் இருக்கும்.
ம் ம்
ஒரு வேளை அங்கே பண்ணிட்டாங்களோ, எனக்கு ஏதாவது நடந்துட்டோ, என்னால தான் நடந்துச்சோன்னு பயம் இருக்கும் இல்லையா?
ஆ
அவங்கெல்லாம் தப்பிக்கிற மாதிரி ஏதாவது கோயில்களில் ஏதாவது மந்திரங்கள் அந்த மாதிரி இருக்கும்.
ஜீவநாடியில் வந்து டெய்லர் மேடாக தான் வருது.
ம்.
நான் அதை ரொம்ப பேருக்கு ஜென்ரலாக எதுவும் வருமானு நிறைய பார்த்தோம்.
ம்.
எல்லா நாடிலையுமே, ஜீவ நாடிலையும் சரி, அகத்தியர் நாடிலையும் சரி, டெய்லர் மேடை தான் வருது. டெய்லர் மேடைனா இண்டிவிஜுவலைஸ்டாக தான் வருது.
ஆமாம், ஒருத்தருக்கு யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வர்றது.
இண்டிவிஜுவலைஸ்டாக தான் வருது. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளுடைய அஞ்சாம் இடம் எப்படி இருக்குது, ஒன்பதாம் இடம் எப்படி இருக்குது, இது பார்க்கணும்.
அஞ்சாம் இடம். ம்.
அதோடு நம்ம லக்னாதிபதியோட பலம் என்ன, என்ன தசா புத்தி, இத்தனை விஷயத்தையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் ரிஷி சொல்கிறார்.
ம். ம்.
அவர் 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 டக்குன்னு சொல்லிட்டு போயிடுவார். நம்ம வந்து ஹியூமனாக அதை ஆராய்ச்சி பண்ணி பார்ப்போம். இது எதை வச்சு இந்த இது வருதுன்னு பார்க்கும்போது எனக்கு என்னோடய ரிசர்ச்சில் நான் கண்டுபிடிச்சது அஞ்சாம் இடம் லக்னாதிபதி, ஒன்பதாம் குரு, பன்னெண்டு இடம் தான் உங்களுக்கு மா பின்ன போன பிறவியில் இதெல்லாம் பார்த்து தான் வருது.
ம். ஒன்பதாம் இடம். ம்.
ஸோ டெய்லர் மேடாக தான் நம்ம கொடுக்க முடியும். இண்டிவிஜுவலாக என்ன பண்ணலான்னு கேட்டால் தொடர்ந்து இறை பக்தியிலே இருக்கணும்.
ம்.
இதுக்கெல்லாம் வந்து சார் இப்போ சாஃப்ட் காடுன்னு இருக்கிறாங்க, சாத்வீகமான காடுகள், கடவுள்கள்.
ம்.
அவங்க வந்து நம்ம விநாயகர், நம்ம முருகர், நம்ம பார்வதி, நம்ம லக்ஷ்மி, நம்ம சார், இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சாஃப்ட் உக்கர தேவதைகள்.
ம். ம். ம்.
பிரித்திங்கரா தேவி, வாராகி.
ம். வாராகி. ம்.
வாராகி கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும்.
ம். ம்.
நம்ம எல்லாத்தையும் வாராகி எல்லாத்துக்கும் ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியாது, அது தெளிவாக இருக்கும்.
தெரியும்.
வாராகி கிட்ட வாராகி வந்து கூப்பிட்ட உடனே வந்துடும், இம்மீடியட். என்ன பிரச்சனை உனக்குன்னு வந்தோம் கேட்டு வந்துடும். ஆனால் வந்த வாராகியை கரெக்டாக உபசரித்து அனுப்பணும். ஏன்னா வந்து அவங்க தளபதி.
ம்.
நீ சிஎம்மை கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிடலாம், சிஎம் பிஏ கிட்ட பேச தான் ரொம்ப உஷாராக பேசணும்.
ம். ம்.
கரெக்டாக?
ம். ம்.
ஆ
கண்டிப்பா. ம்.
இப்போ இப்போ பிஎம்கிட்ட ஐயா வணக்கம்னு சொல்லலாம். அந்த வணக்கத்தை அந்த கூட இருக்கிற பாதுகாவலர்கள் தான் ஒரு வணக்கம் ஒன்று அவர் கூப்பிட்டா தான் உள்ள உள்ள நுழைய முடியும்.
ம்.
அது மாதிரி தளபதி, அவங்க வந்து தளபதி. சப்த கண்ணீர்களுமே தளபதி தான். சப்த கண்ணீரில் வழிபட்டாலே போதும்.
ம்.
அப்புறம் நம்ம எல்லை, ஒவ்வொரு ஊருக்கும் எல்லை சாமின்னு ஒன்று இருந்துச்சு.
எல்லைச்சாமின்னு ஒன்று இருக்கும். ம்.
இப்போது வளர்ச்சியில் எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. சரி, இப்போ எல்லாம் இப்போ கேட்கலாம், அந்த பதிவை பார்க்குறோம் கேட்கலாம், சார் எல்லை சாமியும் காணோம், சப்த கண்ணீர்களும் காணோம், என்ன தான் சார் நான் பண்ணுறது? அப்போ நான் ஒன்றுமே பண்ண வேணாம். வீட்டில் சாம்பிராணி வெண்கடுகு போட்டாலே போதும்.
சாம்பிராணி, வெண்கடுகு. ம்.
வெண்கடுகு காளியோட அம்சம். என்ன உப்பு போட்டு குளிக்கணும், தைரியத்தை வர வைக்கணும். தைரியத்தை வர வைக்கிறது துர்கா.
துர்காதேவி வழிபாடு.
ஆமாம், ஆஞ்சநேயர். எல்லாம் ஆஞ்சநேயரை வந்து பயந்தா சாமியாக பார்க்குறாங்க, பயப்படலைன்னா அவர் வேற ஒரு உருவமாக பார்க்குறாங்க. அது தப்பு. அவர் ஒரு சித்தர்,
ம். ம்.
தெரிஞ்சுங்க.
ம். அது சூடையில் வந்திருக்கு இல்லைங்க?
அவர் ஆமாம் ஆமாம், அவர் ஒரு சித்தர்.
ம்.
அவர் அவருடைய ஒரு ஒரு சின்ன விஷயத்தில் அவர் இப்படி இந்த உருவத்தெல்லாம் இருக்கணும் அப்படின்னு வந்துருக்குது.
ம்.
அதனால் அந்த உருவத்துக்கு மாறிடுறாரு.
ம்.
புரிஞ்சுட்டிங்களா?
புரியுது, புரியுது.
அதனால் வந்து நீங்கள் வந்து ஆஞ்சநேயரை பயந்தா ஆஞ்சநேயராக பார்க்குறீங்க, ஆஞ்சநேயரை பய பயப்படலைன்னா அதெல்லாம் அது வந்து வேறு ஒரு விஷயமாக பார்க்குறோம்.
வேற ஒரு விலங்கினமா பார்க்குறாங்க. ம்.
அது தப்பு. அது ஆஞ்சநேயரில் ஆதி ஆதித்ய கிருத்தியம் படிக்கலாம், அனுமன் சலிசா படிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நான் இம்மீடியட்டாக இந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தைகள் அலறும், பயப்படும், சாப்பிடாது அப்படின்னாலே அவங்கள ஆஞ்ச அந்த குழந்தை ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு அந்த தீர்த்தத்தை தெளிக்க சொல்லினா சரியாயிடுதே.
ம்.
இல்லை ஒன்றும் வேணாம், நம்ம இஸ்லாமிய நண்பர்களோட தர்காவில் போயிட்டு மயிலில் த தடவுனா இம்மீடியட்.
ம். தீர்த்தம் தெளிச்சோம். ஆமாம், உடனே சரியாயிடும்.
அது வேணாம், நம்ம கிறிஸ்தவ நண்பர்களுடைய தேவாலயத்துக்கு போயிட்டு அந்த ஃபாதர் ஒரு கிராஸ் பட்டில் போயிடுதே. இதெல்லாம் நடந்த நடக்கிற உண்மை தானே.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயம். நம் எயிட்டி நைன்டிஸில் எங்கேயா கூப்பிட்டு போனாங்க, அங்கே தானே கூப்பிட்டு போவாங்க.
ஆ
அந்த போல் பயந்துருச்சு போல போய் மந்திரிச்சு விட்டு வாங்கன்னு மந்திரிச்சு விட்டு வந்துடுவாங்க, உடனே சரியாக போகுங்க.
நிவாரணங்கள் இருக்குது, நிவாரணங்கள் இல்லை இல்லை கடுமையான ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டால் அது இண்டிவிஜுவலைஸில் டெய்லர் மேடை தான் கொடுக்க முடியும்.
ஆமாம். ம்.
அது டெய்லர் மேடு வரதான் அவங்களுக்கு தான் சொல்லணும்.
சரி.
அது வந்து எல்லாத்துக்கும் ஒன்றா கொடுத்துடலாம் நீ சொல்கிறதில்ல ரிஷி.
ம். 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 என்ன மாதிரி பாதிப்பு இருக்குது, என்ன மாதிரி தசான்ட்டிங்களே, என்ன மாதிரி தசா புத்தியை பார்த்து தான் கொடுக்குறான்ட்டீங்களே. உண்மையில வந்து வெண்கடுகு போட சொன்னீங்களே, வெண்கடுகு சாப்பிட்றது அது என்றைக்கு போகணும்? டெய்லி போட்டுருணுமா அவங்க?
சார் ஒரு வீட்டில் டெய்லியே ஒரு இவ்வளோண்டு சாம்பிராணியும் ஒரு நாலு வெண்கடுகு போட்டு பாருங்கள்.
ம்.
என்ன வீ வீட்டில் மகாலட்சுமி வந்து கொட்டும்.
துர்சக்திகள் இருக்காது, துர்சக்திகள். ம். ம்.
எவனும் செய்யறதில்லை சார், அதான் எனக்கு வருத்தம். இப்போ நீங்கள் கூட பதிவு ஆரம்பிக்கிற கூட ஒரு டிஸ்கஷன் சொன்னீங்க, சார் நீங்கள் யாருக்குமே ஃபோன் அட்டன் பண்ணுறது இல்லையாமே.
ம். ம். அது வேற சொல்லி கேட்குறீங்க. ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர்ன்றாங்க. நான் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன்னா மெயில் ஐடிக்கு ரிப்ளை பண்ணலன்னு வேறு கேட்டுட்டு இருக்காங்க.
என்னன்னு கேட்டால் நம்ம பிரசன்னம் போட்டு பார்க்கும்போது இவன் பரிகாரம் செய்ய மாட்டான் பார்க்காதன்னு வருது.
ம். நீங்கள் ஃபோன் நம்பரையாவது கொடுங்கன்னா நான் உங்கள் நம்பரை கொடுக்கவும் முடியாது அஃபிஷியலாக இருக்கப்போ.
நம்ம கொடுக்க வேணாம்.
ம்.
அதாவது astrology வந்து first you should not buy. You should not பைனா நீங்கள் வந்து என்கிட்ட கேட்கலாம், சார் எனக்கு astrology பார்த்து கொடுங்க, நாடி படித்து கொடுங்கன்னு சொல்லலாம். வரும்போதே ஜோசியரை அஸ்ட்ராலஜரை எவ்வளோ துட்டு கொடுக்கணும் அவனுக்கு, இது என்ன என்ன இது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம். ம். அந்த ப்ரொஃபஷனே வந்து அதை தான் நான் சொல்லுவேன், ப்ரொஃபஷனே வந்து என்னமோ கொடுத்தோன்னே டக்குன்னு ரிலீஃப் ஆ ரைட் கொடுங்க அப்படிங்க,
ம் ம் நான் அப்படி பேசும்போது நான் அமைதியாக ஃபோனை கட் பண்ணுவேன், எதுவுமே பேச மாட்டேன்.
டேக் it as கிராண்டடாக எடுத்துக்கிறது.
இல்லை இல்லை ஃபோனை கட் பண்ணுவேன். காசுக்காக சிவபெருமான் அது வந்து எட்டாவது விஷயமாக வைக்கலையே.
ம்.
சிவபெருமான் சொன்ன கொடுத்த கலைகளில் எட்டாம் நம்பர் கணிதம். அந்த காலத்தில் கணிதன்ற ஒன்று பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் எம்எஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் இல்லை, கோள்களை பற்றி ஆராய்வதுதான் கணிதம், ஜோதிடம்.
ம். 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 ம்.
இது வந்து on behalf of all astrologers நான் வந்து I am giving a voice.
Sure sure.
அந்த அஸ்ட்ராலஜரும் எந்த கிளைண்ட்டுக்கும் ஃபோன் பண்ணி வான்னு கூப்பிட்றதில்ல,
ம்.
எந்த டாக்டரும் எந்த பேஷண்ட்டுக்கும் ஃபோன் பண்ணி வான்னு கூப்பிட்றதில்ல.
எந்த லாயரும் எந்த குற்றவாளியும் வாங்க கூப்பிட்றதும் இல்லை. ம்.
நீ போனேன்னா உனக்கு முடிஞ்சால் கொடு, கொடுக்கும். போனோன்னா அந்த அந்த ஒரு எவ்வளோ ஊண்டிங்காக இருக்கும் பாருங்க.
ம். இந்த கலையை கற்றுக்கிறதுக்கு வேலையில் இருந்தால் கூட இந்த கலையை கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டிருப்பீங்க நீங்கள்?
ஏம்பா நீ கற்றுக்கிறதே வேணாங்க, உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருந்தும் எவ்வளோ காசு இருந்தும் உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒருத்தரை அணுகிற.
ம்.
அணுகும்போது ஒரு ஒரு ஒரே ஒரு லைவ் கேஸ் சொல்கிறேன். இப்போது
ம்.
ஊரே சொல்கிறேன் நான். ஓசூர்லேருந்து எனக்கு ஒரு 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 குடும்பம் ஃபோன் பண்ணாங்க. ஒரு இளம் குழந்தை, நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம். சக்கரை நோய் இல்லை. ம்.
டெய்லி ஊசி போட்டுன்னுக்குறாங்க.
ம்.
அந்த அம்மா அழுதுகிட்டே ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு வைத்தியமும் ஒரு நம்பரும் ஒரு ஒரு மந்திரமும் வருது, கொடுக்குறோம். அந்த அம்மா ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, குருஜி அந்த டாக்டரே அசந்துட்டாராம் பெங்களூரில், எப்படி இப்படி கம்மியாச்சு.
ம்.
இன்னொரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க யூஎஸ்ஏலேருந்து.
ம்.
ஒரு வார்த்தை தான் பேசிட்டு இருந்தான் அவன் பையன், அவனை மூளை வளர்ச்சி கோளாறு, இந்த மந்திரத்தையும் இந்த மருந்தையும் கொடுங்கன்னு சொல்லுவோம். இப்போ அஞ்சு வாரத்தை தொடர்ந்து பேசுகிறான்னா அவங்க அண்ணங்கிட்ட.
ம்.
இதுக்கு என்ன சொல்லுவீங்க?
ம். இதெல்லாம் ஜீவனுடைய அற்புதங்கள் தான். முனிவர் நமக்கு அவங்களுக்கு கொடுத்த வரம் அப்படி. ம்.
இது ஒன்று போதியம் அந்த அம்மா.
ம்.
அவங்க அந்த பையனோட பிரதரே ஆச்சரியப்படுறானா, அண்ணா விளையாடவா அப்படின்றான். அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு அண்ணா விளையாடலாமா அறையான்னு கேட்குறான்.
அதுவே அவங்களுக்கு எவ்வளோ பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் பாருங்கள். வெறும் அண்ணான்னு சொல்லிட்டு இருந்த பையன் விளையாட வர்றியான்னு கேட்குறது எவ்வளோ பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்.
இன்னும் சொன்னால் இன்னும் வந்துருமா, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும்.
ம்.
அவங்களும் நல்லவங்க.
ம்.
சில பேர் தான், நூறு பேர் ஃபோன் பண்ணால் ஒருத்தர் தான் இந்த பிரச்சனையை பண்ணுவாங்க.
ம்.
ஒரு பத்து பேர். அவங்களுக்கு அந்த ஜோதிடம், சித்த மருத்துவம், அந்த சப்ஜெக்டோட ஒரு ரியாலிட்டி தெரில.
ஸ்ட்ரென்த்து தெரியல, ம். நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்கள் பொன்னான நேரத்தை செலவழித்து நம்ம உறவுகளுக்கு விளக்கம் கொடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
Thank <laughs> you thank you thank you thank you.
சுகமே சொல்கையா.
சொல்லுங்க.